சுதந்திர இந்தியாவின் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழா கிருஷ்ணகிரி மாவட்ட விளையாட்டு அரங்கில் நடைபெற்றது. இந்த விழாவில் கலந்து கொண்ட மாவட்ட ஆட்சியர் திருமதி சரயு அவர்கள் கொடிக்கம்பத்தில் நமது தேசிய கொடியான மூவர்ண கொடியினை ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். பின்னர் காவல்துறையினர்களின் அணிவகுப்பு மரியாதையை ஆட்சியர் திருமதி சரயு மற்றும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தங்கதுரை ஆகியோர் கூட்டாக ஏற்றுக்கொண்டனர். கிருஷ்ணகிரி
இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் ஓசூர் அருள்மிகு சந்திர சுடேஸ்வரர் திருக்கோவிலில் எழுபத்து எட்டாவது சுதந்திர தின விழாவை முன்னிட்டு சமபந்தி போஜனம் நிகழ்ச்சியில் ஓசூர் சட்டமன்ற உறுப்பினர் Y Prakash M L A, Hosur mayor S A Sathya கலந்து கொண்டனர்.
எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு காவேரிப்பட்டினத்தில் உள்ள தனது இல்லத்தில் தேசிய கொடியினை ஏற்றி வைத்து மரியாதை செய்தார் அதிமுக துணை பொதுச் செயலாளர், வேப்பனஹள்ளி சட்டமன்ற உறுப்பினர், முன்னாள் அமைச்சர் K P Munusamy B A B L M L A அவர்கள். ஓசூர் மாநகராட்சி அண்ணா நகரின் பி ஆர் அம்பேத்கர் நற்பணி மன்றத்தின் சார்பில் அமைக்கப்பட்ட இருபது சிசிடிவி கேமராக்களை ஓசூர் டவுன் இன்ஸ்பெக்டர் நாகராஜ் அவர்கள் பயன்பாட்டிற்காக கொண்டு வந்தார். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் எழுபத்து எட்டாவது சுதந்திர தினம் ஓசூர் பப்ளிக் ஸ்கூல் என்ற தனியார் பள்ளியில் பாரம்பரியத்தை நினைவு கூறும் விதமாக கொண்டாடப்பட்டது. சுதந்திரத்திற்கு முன் மக்கள் எவ்வாறு வாழ்க்கை முறையை பின்பற்றினார்கள் என்பதை விளக்கும் விதமாக அவர்கள் பயன்படுத்திய நாணயங்கள், மண்பாண்டங்கள், உழவு தொழிலுக்கு பயன்படுத்தப்பட்ட உபகரணங்கள், உணவு தயாரிக்க பயன்படுத்தப்பட்ட மண்பாண்டங்கள் உள்ளிட்ட ஏராளமான பண்டை மரபுகளை விளக்கும் பொருட்கள் காட்சிப்படுத்தப்பட்டு இருந்தன.